பூமியிலேயே ஒரு இடத்துல புவியீர்ப்பு விசை ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை இல்ல. கனடால இருக்கிற ஹட்சன் விரிகுடா பகுதியில இது ஒரு நிஜம். நீங்க அங்கே போய் நின்னீங்கன்னா உலகத்தோட மத்த பகுதிகளை விட உங்களை நீங்களே கொஞ்சம் லேசா உணருவீங்க. இது எப்படி சாத்தியம்? இதோட அறியாத பக்கம் பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒளிஞ்சிருக்கு. கடைசி பனியுகத்துல இந்த ஹட்சன் பே பகுதி முழுசும் சுமார் 3 கிலோமீட்டர் உயரத்துக்கு பனிப்பாறைகளால மூடப்பட்டிருந்துச்சு. அந்த மாபெரும் பனிக்கட்டி உலகத்தின் அதிக வெப்பம் காரணமாக உருகிடுச்சு. பனிக்கட்டி உருகிய பிறகுதான் பூமி மெதுவாதான் மேலே எழும்பி வருகிறது. அதனால அந்த இடத்துல பூமியோட நிறை கொஞ்சம் கம்மியா இருக்கிறதால புவியீர்ப்பு விசையும் கம்மியா இருக்கு. யோசிச்சு பாருங்க, பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருகி போன ஒரு பனிப்பாறை இன்னைக்கும் அந்த இடத்தோட இயற்பியலையே மாத்தி வச்சிருக்கு. பூமி தனக்குள்ள எவ்வளவு ஆச்சரியங்களை மறைச்சு வச்சிருக்கு.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.